Hi friends,
Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னடி ப்ரெக்னென்சியில்
pregnancy symptoms. ஒரு பாயாக இருந்துச்சுன்னா என்ன symptoms இருக்கும், எனக்கு என்ன இருந்துச்சு, அதை வச்சு எல்லாரும் என்ன சொன்னாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பையன் எங்களுக்கு பையன் பிறந்தது.
எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பையன் தங்க குட்டி அழகாக பிறந்திருக்கான்.
ஆமாம், பிறந்திருக்கான்.
ஆமாம்,
அவர் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது என்னென்ன symptoms இருந்துச்சு, என்னை சுற்றி இருந்தவங்களாம் என்ன சொன்னாங்க. சில பேர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி உனக்கு பையன்தான் பிறக்கும் இல்லை பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம் நாங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன symptoms இருந்துச்சுன்னா, மோஸ்ட்லி எல்லோரும் சொன்னது வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துட்டு ஹார்ட் பீட் கம்மியாக, இப்போ ஒரு ஸ்கேன் எடுத்து அடுத்த ஸ்கேன் எடுக்கும்போது ஹார்ட் பீட் குறைஞ்சி இருந்துச்சுன்னா பையன்.
குழந்தையோட ஹார்ட் பீட்டு மெயினாக சொல்லு, குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிற ஸ்கேனில் 130 இருக்குது, அதுக்கு அடுத்து எடுக்கிறதுல வந்து அதை விட குறைஞ்சி இருந்துச்சுன்னா பையன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
பொண்ணு. ஆமாம், ஸோ
எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்கேனில் ஒரு ஹார்ட் பீட் இருந்துச்சு, அதுக்கு அடுத்து எடுத்தது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு, அதுக்கு அடுத்து எடுத்தது இன்க்ரீஸ் ஆகிருந்தது, நாலாவதாக எடுத்த ஸ்கேனில் வந்து குறைஞ்சிருந்துச்சு.
ஆமாம் குறைஞ்சிருந்துச்சு. ஆமாம். ஸோ எனக்கு கம்பெனியில் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 140க்குள்ளே இருந்துச்சுன்னா பையன் அப்படின்ட்டு சொன்னாங்க.
பையன்.
ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு ரிப்போர்ட் எடுக்கும்போது அந்த 140க்குள்ளே தான் இருந்துச்சு அவங்க எடுக்கும்போது. ஸோ அதனால் அந்த FHB heart beat நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மென்ஷனில் இருக்கும். அதில் தான் அவங்க வந்து சொல்லி செக் பண்ணாங்க. செக் பண்ணதுக்கு அவங்களுக்கு வந்து பையன் அப்படின்ற மாதிரி. ஆனால் பிறந்ததும் பையன் தான் பிறந்தான். ஆனால் எங்களுக்கு நாங்கள்
அதை வச்சு நாங்கள் செக் பண்ணும் போது எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹார்ட் பீட் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து 140க்கு மேலே ரெண்டு ஸ்கேனில் 140க்கு மேலே தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் நாங்கள் டிசைட் பண்ணது நமக்கு வந்து பொண்ணு தான் கன்ஃபார்மே பண்ணிட்டோம் நாங்கள் வந்து பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருமே கன்ஃபார்ம் பண்ணது பொண்ணு. ஆமாம்.
லாஸ்ட்டாக எடுத்த ஸ்கேனில் வந்து 140க்குள்ளே வந்துச்சு. அப்போ வந்து எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னடா இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து ஆமாம் ஹார்ட் பீட் வந்து ஹையிலையும் போகும் கம்மியும் போகும்.
ஹார்ட் பீட் வச்சுலாம் சொல்ல முடியாது.
நான் எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் நம்பி பார்த்தேன். ஆனால் வந்து அது கிடையாது. ஸோ அதே மாதிரி ஒரு சில பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி ஏன்னா எங்கள் பாட்டி இருக்காங்க. எங்கள் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எப்பவுமே வந்து உக்காஞ்சி எழுந்துக்கும் போது ரைட் ஹேண்டு கையை வச்சு ஊனி எழுந்துப்பாங்க இவங்க எப்போவுமே.
மோஸ்ட்லி நான் வந்து ரைட் ஹேண்டு ரைட் சைடு தான் யூஸ் பண்ணேன்.
கையை வச்சு இப்படி ஊனி எழுந்துப்பாங்க.
ரைட் சைடு வந்து சாப்பிட்டா கூட ரைட் சைடு கை வச்சு தான் எழுந்துப்பேன் நான். அதை வச்சு அவங்க பாட்டி சொன்னது வந்து உனக்கு பையன்தான் பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்ட்டு சொன்னாங்க.
அதுக்கடுத்து பாப்பாவோட தலை எந்த பக்கம் தெரியுது அதிகமானு கேட்டாங்க. எனக்கு வந்து பாப்பாவோட தலை வந்து ரைட் சைடு தான் நிறைய தெரிஞ்சுது, லெஃப்டில் அந்த அளவுக்கு தெரியல. அப்போ ரைட்டில் தெரிஞ்சால் அதுவும் பையன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம எந்த சைடு அதிகமாக படுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து மோஸ்ட்லி லெஃப்ட் சைடு தான் படுப்பேன். லெஃப்ட் சைடு திரும்பி படுத்தா தான் எனக்கு லெஃப்ட் சைடு ஒரு கழிச்சு படுப்பேன்.
லெஃப்ட் சைடு தலையை வச்சு படுப்பாங்க, கையை வச்சு. ஆமாம்,
அது வந்து எனக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அந்த சைடு இப்போ ரைட் சைடு படுத்தா வந்து பொண்ணு, இந்த சைடு படுத்தா வந்து பையன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல.
தெரியல. ஆமாம், பையன்தான் பிறந்தான்.
ஆனால் எங்களுக்கு பிறந்தது பையன்தான்.
ஆனால் எங்கள் பாட்டி சொன்னதும் அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் சொன்னாங்க, இவங்க படுத்ததை வச்சு சொன்னதும் பார்த்தா பையன். ஆனால் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து நம்ம வந்து நம்புறது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து இது அதுமாரி பையனாக வந்து வாமிட்டும் கம்மியாக இருக்கும்னு வேறு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், வாமிட் அந்த அளவுக்கு இருக்காது பையனாக இருந்துச்சுன்னா.
ஆமாம், இவங்களுக்கு வந்து வாமிட் அதிகமாக கிடையவே கிடையாது. 3ஆம் மாதம் கன்ஃபார்ம் ஆனாங்க. கன்ஃபார்ம் ஆகிட்டு வாமிட் அந்தளவுக்கு வாமிட் கிடையாது.
லைட்டாக எப்பயாச்சும் தான் இருக்கும், ரொம்ப இருக்காது எனக்கு வாமிட்டு.
ஆமாம், அந்த நெடியாக இருந்ததுன்னா வாமிட் எடுப்பாங்க.
எனக்கு ரொம்ப பசி வந்துச்சுன்னா வாமிட் இருக்கும்.
மற்றபடி வேறு
பசியாக வந்து சாப்பிடாம இருந்தேன் அப்படின்னா அப்போ தான் வாமிட் இருக்கும். மற்றபடி நார்மலாக ஏதாச்சும் சாப்பிட்டேன்னா வாமிட் வருது அப்படி கிடையாது. அதே மாதிரி மார்னிங் டைம் ப்ரஷ் பண்ணும்போது வாமிட் வரும் எனக்கு. தூங்கி எழுந்து ப்ரஷ் பண்ணும்போதே வாமிட் வரும். மற்றபடி அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எதுவுமே இருக்காது, நார்மலாக தான் இருப்பேன்.
எதனால் வாமிட் எடுப்பாங்கன்னா, பசி எடுக்கும்போது இவங்களுக்கு வாமிட் வரும் மெயினாக. ஏன்னா இப்போ அந்த டைம் நம்ம சாப்பிட்ற டைம்.
பசி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்றணும். எனக்கு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
பசி லைட்டாக பசி எடுக்க ஆரம்பித்தா கூட எனக்கு வாமிட் தான் வந்துச்சு. அதனாலே நான் எப்போவுமே பசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருவேன். அதனால அந்தளவுக்கு வாமிட் வந்து எனக்கு ரொம்ப பெருசாக வாமிட் இல்லாதால தான் வந்து நான் கன்சீவாக இருக்கிறதே எனக்கு தெரியாமல் நான் அவ்வளோ நாள் இருந்தேனே.
ஆமாம், இவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆனாங்கன்னு எந்த ஒரு சிம்டம்ஸும் கிடையாது. என்னென்னா உடம்பு டயர்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அந்த டயர்ட்னஸும் இல்லை.
தெரியல. ஆமாம்,
வாமிட் எடுப்பாங்க, வாமிட் எடுக்கிற டயர்ட்னஸும் இல்லை. ஸோ அது வந்து அப்படியே.
மயக்கமாக இருக்கும்னாங்க, அதுவும் இல்லை எனக்கு.
ஆமாம்,
நான் நார்மலாக எப்பவும் போல தான் இருந்தேன். சாப்பாடும் அதே மாதிரி தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன்.
இதில் என்ன எங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சுதுன்னா, டேட்டு தள்ளி போச்சு. டேட்டு தள்ளி போன ஒரே காரணத்தால தான் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். அது கூட லைட்டாக தான் இருந்துச்சு அந்த பிங்க் கலர் இது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 1 வீக் கழிச்சு.
நாளாக ஆக தான் அது நல்லா தெரிஞ்சுது.
ஆமாம், ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் வச்சு நம்ம பார்த்தா ஸோ நம்ம ஓரளவுக்கு பையன் அப்படின்ட்டு நாங்கள் கெஸ் பண்ணோம்.
இல்லை பையன்
ஸோ பொண்ணுக்கு இதுக்கு அப்படியே ஆப்போனண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆமாம், எது எங்களுக்கு தெரியல.
அது தெரியல எப்படி இருக்குன்னு தெரியல. இது கூட வந்து உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் அவங்க சொன்னாங்க எங்களுக்கு பிறந்தது பையன், அப்போ ஓகே அது வந்து இந்த symptoms இருக்கும் போல் அப்படின்னு நாங்களே ஒரு இமேஜின் பண்ணி எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம், பையன் <laughs> ஷேர் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலை நாங்கள்.
ஆமாம்,
நீங்கள் இப்போ யாராச்சும் கன்சீவாக இருக்கவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ நம்ம வந்து வேறு மாதிரி இருக்கும், நமக்கு பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு நான் எந்த முடிவுக்கு வர வேணாம். இதெல்லாம் நம்ம கையில் இல்லை எதுவுமே.
கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம்.
அதனால சும்மா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம். ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள்,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பாயம் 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 அழுத்துங்க.
பாய்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.